அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு வெங்காய குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குழம்பு சூடான சாதத்தோடையும் இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான பூண்டு வெங்காய குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்னைக்கு
இந்த குழம்பு செய்யறதுக்கு மண் சட்டி பயன்படுத்தியிருக்கேங்க. மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மண் சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. பூண்டை வந்து எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் பொன்முறுவல் ஆகணும், அது வரையும் அதை நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயமும் பச்சை வாசனைலாம் போய் நல்லா செவக்க வதங்கணும், அது வரையும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாதான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பெருசாக இருந்ததுன்னா பாதி தக்காளி பழம் சேர்த்தா சரியாக இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாக இந்த அளவுக்கு வதங்குற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து கண்ணுக்கே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாலாம் எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கும் போது குழம்பு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ மசாலாலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும்போது மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்படி கொதிக்கும்போது மசாலாவோட பச்சை வாசனைலாம் சீக்கிரம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. உங்களோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணியை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி தண்ணி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை கொதிக்க வச்சுக்கோங்க.
புளியோட பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போ குழம்பு கொதிச்சிட்டு இருக்கிற சமயத்திலே நான் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த வகையான காரக்குழம்பு செய்யும் போதும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அதனால் மறக்காமல் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ குழம்பு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா தெளிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா குழம்பும் வற்றி நம்ம ஊற்றின எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு குழம்பு பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை அப்பப்போ நம்ம எடுத்து சூடான சாதத்தோடையோ இல்லை இட்லி தோசையோடயோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிவிட்டு வெங்காய பூண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.